Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சு லிட்ரு பெட் வேக்யூம் கிளீனர்னு சொல்லக்கூடிய ஈரத்தில் எல்லாம் வேலை செய்யக்கூடிய, அதாவது தண்ணியை உறிஞ்சுறதுலேருந்து நம்ம படத்தில் காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது மாதிரி தண்ணீர்லேருந்து அழுக்கான ஈரமான அனைத்து பொருள்களையுமே உறிஞ்சி எடுத்து க்ளீன் பண்ணக்கூடிய Vacuum Cleaner இருபத்தஞ்சு லிட்டரில் தேமியர் பிராண்டில் இன்றைக்கி நம்ம வந்து ஆஃபர் பார்க்குறோம். இது மோட்டாரோட ப வாட்ஸ் காமிச்சிருக்காங்க, ஆயிரத்தி நானூறு வாட்ஸ், இருபத்தஞ்சு லிட்டர் ட்ரம்மு, எல்லா டீட்டெயிலுமே இதை காமிச்சிருக்காங்க. நல்லா மெஷின் ஹெவி குவாலிட்டி. இப்போ நமக்கு வந்து ஆயுத பூஜை டைமு, நிறையா சுத்தம் பண்ணக்கூடிய தேவைகள் தொழில் நிறுவனம் வச்சுருக்கவங்களா இருக்கவங்களும் சரி, வீட்லேயும் சரி, சுத்தம் முறையாக சுத்தம் பண்ணுறதுக்கு மெஷின்கள் வந்து நிறைய தேவைப்படும். அந்த அடிப்படையில் ஆயுத பூஜையை அடிப்படையாக வச்சு நம்ம அந்த மெஷினை வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இதில் அந்த கீழே வந்து குனிஞ்சு நம்ம க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுக்காக அந்த ஓஸோட நீளத்தை கூட்டுறதுக்கு ரெண்டு ஸ்டிக்கு வந்து ரெண்டு கார்னர்லேயும் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம எடுக்கிற மாதிரி மெஷின் பேக்கிங்கில் அந்த இடத்துல தான் இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டிக்கு இருக்கும். அது போக இப்போ மெஷினுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி மோட்டரை ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஃபில்டருக்கு கீழே மெஷின் பயன்படுத்த பயன்படுத்துறதுக்கு தேவையான அந்த ஓசஸ்ஸு, கனெக்டர்ஸ் எல்லாமே அந்த சிலிண்டருக்குள்ளே வச்சுருப்பாங்க. பாதுகாப்பாக பேக்கிங்கில் வரணும் அப்படிங்கிறக்காக. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட இது வந்து ஒன்றரை மீட்டருக்கு மேலே இருக்கிற அந்த ஓஸு, ஃப்ளெக்சிபிள் ஓஸ் ஒன்று உள்ளே இருக்கும். அதுபோக சின்ன நாசிலு, பெரிய இந்த வைப்பரு, இதெல்லாம் வந்து பெரிய நாசில். இது வந்து மணல் துகள்களையும் உறிஞ்சி எடுத்துரும், தண்ணீரையுமே உறிஞ்சி எடுக்கக்கூடிய பெரிய நாசில்ஸ் இதெல்லாம். இதில் ஒரு ப்ரெஷ் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் வந்து வெறும் குப்பை தூசியை மட்டும் உறிஞ்சும் போது அந்த ப்ரெஸ்ஸை ஆன் பண்ணிக்கணும், தண்ணிக்கு போகும்போது அந்த ப்ரெஸ்ஸை ஆஃப் பண்ணிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அது போக மெஷினை வந்து நம்ம இழுத்துக்கிட்டு போக வேணாம். நீங்கள் ஓசை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா மெஷின் உருண்டு நம்ம கூடவே வர்ற மாதிரி இந்த நாலு ரோலருமே மெஷினில் வந்திருக்கு. இப்போ நம்ம காமிச்ச மாதிரி இந்த ரோலரை நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிட்டீங்கன்னா மெஷின் வந்து நீங்கள் ஜஸ்ட் ரோலரை பிடிச்சிக்கிட்டே போனால் போதும், மெஷின் நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சாம்பிளுமே நம்ம உங்களுக்கு மெஷினில் காமிச்சிருக்கோம். இங்கேயும் மெஷினோட டேட்டா பிளேட் காமிச்சிருக்காங்க. வாட்ஸு எத்தனை மீட்ரு கியூப்லேருந்து இது வந்து வேக்யூம் பண்ணும், எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நல்லா பவர் கார்டு கூட நல்லா ஹெவியான பவர் கார்டு இந்த மிஷினில் கொடுத்துருக்காங்க. மெஷின் வந்து நல்ல குவாலிட்டியான மெஷின். இந்த ட்ரம் சிலிண்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாஸ்டிக் பாகம், இந்த ஸ்டீலு ட்ரம்மு எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து மணிக்கு நல்ல ஒர்த்தான மிஷின். இது வந்து நீங்கள் வாங்கி கையில் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஓஸ் மாட்டுறது வந்து இந்த மிஷினில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இந்த பட்டனில் வந்து எடுக்கும்போது அதை அழுத்தி எடுத்தே நம்ம வெளியில் எடுக்கணும். அது ஒரு தடவை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ நம்ம அந்த ஓசையுமே மாட்டி காமிச்சிருக்கோம். அந்த ஓசை வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னா, அந்த ரெண்டு பைப் காமிச்சோம் இல்லையா முன்னாடி, இது வந்து பிளாஸ்டிக்கில் கவரில் வந்திருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளெக்சிபிள் ஓஸில் வேணும்னா மாட்டிக்கலாம், இல்லை நேரடியாக நீங்கள் ஃப்ளெக்சிபிள் ஓசையை பயன்படுத்தி க்ளீன் பண்ணுறீங்களா அதையே பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வேணும்னா எப்படி மாட்டுறது அப்படின்னு காமிச்சிருக்கோம். வேறு எந்த அடாப்டருமே இல்லை, டே டேரெக்டாக நம்ம ஓசுக்குள்ளே ஒன்று மேலே ஒன்றே நம்ம இணைக்கிற மாதிரி தான் அது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இணைச்சிக்கிட்டிங்கன்னா இவ்வளோ நீளத்தில் உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ நீங்கள் சுத்தம் பண்ணுறவங்க குனியணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் நின்றுக்கிட்டே தரையில் வந்து அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நீளமான இந்த ஓஸ் வந்துடுது. அது இங்கே நீங்கள் பெரிய நாசில், இது இங்கே இன்னொரு சின்ன நாசில் இருக்குது, நம்ம அதை வீடியோவில் கவர் பண்ணாமல் விட்டோம். அது வந்து சோபா செட்டு அந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு துணியில் கார்பெட்டில் தூசியை க்ளீன் பண்ணுறதுக்கு அது வந்து நல்லா பயன்படுத்தலாம். அந்த நாசில் கூட இருக்குது. இப்போ ஜஸ்ட்டு நம்ம ஒரு மணல் தூசி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எவ்வளோ வேகமாக அந்த மணல் துகள்களை க்ளீன் பண்ணுதுன்னு பாருங்கள். நம்ம இன்னுமே நாசில்லாம் பயன்படுத்தாமல் டேரெக்டு அப்படியே ஓசு வட்டமாக இருக்க ஓசத்தையும் பயன்படுத்தியிருக்கோம். அப்போவே இவ்வளோ வேகமாக அந்த மணல் துகள்களை எடுத்துகிட்டு இருக்கு. நம்ம எதுவும் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்லாம் பண்ணல, என்ன வேலை செய்யுதோ அதை அப்படியே தான் எடுத்துருக்கோம். அதை அப்போ மணல் துகள்களை இவ்வளோ எஃபிஷியன்சியாக நமக்கு எடுத்துகிட்டு இருக்கு. அப்போ வீட்டில் தூசியை க்ளீன் பண்ணுறவங்களுக்கு இது நல்லா பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டுன்னு சொன்னோம் இல்லையா, ஏற்கனவே ஈரத்தில் இது எப்படி வேலை செய்யுது, ரெண்டு விஷயமா நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் துணியை வச்சு துடைப்பீங்க, அதை கூட துடைக்க தேவையில்லை. இதை வச்சே நீங்கள் வேக்யூம் பண்ணிங்கன்னா அந்த ஈரத்தை கூட அது காய வச்சிருது. அது போக தண்ணி இந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியுமே உறிஞ்சி எடுத்துடவும் இது பயன்படுது. உறிஞ்சி எடுத்துகிட்டு அப்போவே அதை காயவும் வச்சிரும், ட்ரை ஆக்கிடுது பாருங்கள் அந்த இடத்த. நீங்கள் திருப்பி துணியை வச்சு எல்லாம் துடைக்க வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு இது வந்து அந்த உறிஞ்சுற அந்த இதுலேயே வந்து ட்ரை ஆக்கிடுது. அப்படியாவும் பயன்படுத்திக்கலாம். அது போக இப்போ தண்ணி தொட்டியெல்லாம் இருக்கும் வீட்டில், அதில் வந்து அடியில் அந்த போர்லேருந்து வந்த மண் சகதியெல்லாம் தேங்கியிருக்கும். அந்த மாதிரி தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணுறதும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே வீடு க்ளீன் பண்ணுறவங்க ஒரு மூலையில் போய் தண்ணி தேங்கிக்கிறோம். இப்போ இந்த இது மாதிரி தண்ணி தேங்கியிருக்கு அப்படின்னா இப்படி தண்ணியாகவும் அதை இழுத்துடலாம். நீங்கள் அந்த நாசலும் போட்டுக்கலாம், பெரிய பட்டையான நாசலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டேரெக்டாக பைப்பு வச்சும் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் போய் தண்ணி தேங்கிடுது, வீட்டில் வச்சுருக்க அந்த துளை மூலமாக தண்ணி வெளியேற துவாரம் மூலமானா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ வேகமாக தண்ணியை உறிஞ்சிருச்சு. இது எல்லாமே ஸ்டீல் ட்ரம்முக்குள்ளே தான் போய் சேரும். க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் ட்ரம்மை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது மாதிரி இதே மாதிரி நீங்கள் வாட்டர் டேங்கில் இப்போ பாருங்கள் தண்ணியும் மண்ணும் கலந்துருக்கதை அதுவுமே க்ளீன் பண்ணுறது நல்லா ஃபாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு தண்ணியை மட்டும் இழுக்கிறனாலும் வேகமாக இழுத்துருது. லாஸ்ட்டில் அது முடிஞ்சோடனே அந்த மணல் துகள்களையுமே நீங்கள் நல்லா கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஐநூறு லிட்டர் வாட்டர் டேங்கு இல்லை அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க்லாம் லாஸ்ட்டில் க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ இது மாதிரி வச்சு எடுத்திங்கன்னா கம்ப்ளீட்டு அந்த சகதி சேறு எல்லாத்தையுமே கூட இந்த வேக்யூம் பம்பு க்ளீனரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி பல வகைப்பட்ட வேலைகளுக்கும் இதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க நீங்கள் வேலை பார்த்து முடிஞ்ச உடனே தூசி கீசி எல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கவங்க, ரோட்டு ஓரத்தில் கடை வச்சுருக்கவங்க எல்லாருமே தூசியை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஆயுத பூஜைக்கு இதை நல்லா எடுத்து பயன்படுத்திங்க. இந்த மிஷின் இப்போ நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.